என்னுடைய முனைப்பு நாடு முதல்ல, தமிழ்நாடு, இதுதான் என்னுடைய ஃபோக்கஸ். அதுக்காக தான் நான் இங்கேருந்து போயிருக்கேன். இது நல்ல முக்கியமான பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஆணவ கொலைகள் சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து நடந்தது. அதுக்கான அடிநாதம் கட்சிகள் மட்டும் இல்லை, அதாவது வெளியிலேருந்து கூர்மையாக பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு இடத்த உள்ளேருந்து பார்க்குறேன். அதில் இருக்கிற கடமை புரியுது, பெருமை புரியுது, இனி ஆற்ற வேண்டிய கடமைகள் என்னங்கிறது புரியுது. என்னுடைய முனைப்பு நாடு முதல்ல, தமிழ்நாடு, இதுதான் என்னுடைய ஃபோக்கஸ். அதுக்காக தான் நான் இங்கேருந்து போயிருக்கேன். இது நல்ல முக்கியமான பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். நான் சரிவர என் கடமையை செய்வேன்னு நினைக்கிறேன். அங்கே என்ன பேச போகிறேன், என்ன பேசுறேங்கிறத இங்கே சொல்லக்கூடாதுங்கிறது தான் எங்கள் கடமையில் ஒன்று. அதனால் ஜாஸ்தி அதை பற்றி இங்கே பேச முடியாது. நான் பேச ஆரம்பிச்சதுன்னா அதை பற்றின கேள்விகள் நிறையா வரலாம். அப்போ நம்ம தொடர்ந்து சம்பாதிக்கலாம், உரையாடலாம்.
சார், அதே போல இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு ஆணவ கொலை நடைபெற்றிருக்கு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக ஆட்சியில் வந்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றணும்னு குரல் இருந்துட்டு இருந்தோம், எதுவும் அது சட்டம் இயற்றுற மாதிரி தெரியல.
ஆணவ கொலைகள் சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து நடந்தது. அதுக்கான அடிநாதம் கட்சிகள் மட்டும் இல்லை, நம்மளுடைய சமுதாய அமைப்பு, அதை மாத்திரம். கட்சிகள் வரும் போகும், நாடு நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது வெளியிலேருந்து கூர்மையாக பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு இடத்த உள்ளேருந்து பார்க்குறேன். அதில் இருக்கிற கடமை புரியுது, பெருமை புரியுது, இனி ஆற்ற வேண்டிய கடமைகள் என்னங்கிறது புரியுது. என்னுடைய முனைப்பு நாடு முதல்ல, தமிழ்நாடு, இதுதான் என்னுடைய ஃபோக்கஸ். அதுக்காக தான் நான் இங்கேருந்து போயிருக்கேன். இது நல்ல முக்கியமான பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். நான் சரிவர என் கடமையை செய்வேன்னு நினைக்கிறேன். அங்கே என்ன பேச போகிறேன், என்ன பேசுறேங்கிறத இங்கே சொல்லக்கூடாதுங்கிறது தான் எங்கள் கடமையில் ஒன்று. அதனால் ஜாஸ்தி அதை பற்றி இங்கே பேச முடியாது. நான் பேச ஆரம்பிச்சதுன்னா அதை பற்றின கேள்விகள் நிறையா வரலாம். அப்போ நம்ம தொடர்ந்து சம்பாதிக்கலாம், உரையாடலாம்.
சார், அதே போல இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு ஆணவ கொலை நடைபெற்றிருக்கு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக ஆட்சியில் வந்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றணும்னு குரல் இருந்துட்டு இருந்தோம், எதுவும் அது சட்டம் இயற்றுற மாதிரி தெரியல.
ஆணவ கொலைகள் சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து நடந்தது. அதுக்கான அடிநாதம் கட்சிகள் மட்டும் இல்லை, நம்மளுடைய சமுதாய அமைப்பு, அதை மாத்திரம். கட்சிகள் வரும் போகும், நாடு நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.